இன்றைக்கி பிக் பாஸ் வீட்டிலேருந்து Sivakumar அவர்கள் எலிமினேஷன் ஆகி வெளியில் போயிருக்காரு அப்படின்ற இந்த தகவல் வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. இது வந்து கன்ஃபார்மான நியூஸ் மாதிரி தான் எனக்கு வந்து தெரியுது. Sivakumar அவர்கள் வெளியில் போனதை பற்றி நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட 3 வாரமாக ஒரு டம்மி பீஸ் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்திருக்கு. இந்த டம்மி பீஸ் இருக்கிறனால தான் இப்போ ஏதோ இந்த ஷோவே வந்து நல்லா போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லோரும் நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல. சாச்சனா அப்படின்றத பொண்ணு பார்த்தீங்கன்னா 3 வாரமாக பார்த்தீங்கன்னா லீஸ்ட் ஓட்டு ரொம்ப கம்மியான ஓட்டுகளை வாங்கி ஃபைனல் பயங்கரமான டேஞ்சர் ஜோனில் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த 3 வாரமும் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து Sachana you saved, Sachana you saved அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாச்சனா பொண்ணு சேவ் பண்ணிட்டே இருக்காரு. சரியான ஒரு ஆளாக இருந்து, கரெக்டான ஒரு ஆளாக இருந்து இங்கே ஓட்டு போட அந்த மக்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய விதமாக யாருக்கு ஓட்டு கம்மியாக இருக்கோ அவங்கள வந்து ப்ராப்பராக பொறுக்கி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து வழி அனுப்பி வைக்கிறது தான் ஒரு நல்லதொரு ஹோஸ்ட்டுக்கு வந்து அழகு. அதே மாதிரி அந்த ஷோ டீமுக்கும் வந்து ஒரு நல்லதொரு அழகு. ஆனால் இந்த பொண்ணு மேலே வந்து ஒரு நெகட்டிவ் ஒப்பீனியன் இருக்குது. ஸோ இந்த பொண்ணு கொஞ்சம் வந்து கிரிமினல் தனமாக வந்து, அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா, போன சீசன் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, மாயா, பூர்ணிமா இவங்க எல்லோரும் சேர்ந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கேங்காக வந்துருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கேங்கு இந்த மாதிரி அர்ச்சனாவை பார்த்தீங்கன்னா வந்து டார்கெட் பண்ணி வந்து பேசிட்டே இருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பயங்கர சண்டையாக இருந்தாலும் போச்சு. ஸோ அந்தளவுக்கு போகும்போது டிஆர்பி வந்து பிச்சுக்கிச்சு. நிறைய பேர் வந்து இதை வந்து பார்த்தாங்க, என்னடா இப்படி 4 பேர் சேர்ந்து ஒரு பொண்ணை வந்து அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்தாங்க. ஸோ அந்த ஒரு ஈர்ப்பு அவங்க நினச்சிருந்தாங்க அப்படின்னா அப்பயே வந்து மாயாவையும் தூக்கியிருக்கலாம், பூர்ணிமாவையும் தூக்கியிருக்கலாம், இன்னும் ஒரு சிலர் இருந்தாங்க, சரவணன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க எல்லாத்தையும் வந்து ஈஸியாக வந்து தூக்கி போட்டிருக்கலாம். ஆனால் அவங்க வந்து பண்ணவே இல்லையா அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுறதுனால இவங்களுக்கு வந்து ஒரு விளம்பரம் வந்து கிடைக்குது, ஒரு டிஆர்பி வந்து கிடைக்கிறதுனால அதை வந்து பண்ணாங்க. அதே ஒரு விஷயத்தை தான் இந்த சீசனில் வந்து பண்ணிட்டுருக்காங்க. சாச்சனா பொண்ணு வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து வேணும்னே இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வந்து காண்டேற்றக்கூடிய விதமாக இருக்குது. அதை பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் வந்து டென்ஷன் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம எல்லாருமே வந்து டென்ஷன் ஆகணும், டிஆர்பி ஏறணும், கொஞ்சம் வந்து ஃபன்னாகவும் இருக்கணும், கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கணும். பார்க்குற மக்கள் வந்து காண்டா என்னடா இந்த பொண்ணு இப்படி பண்ணு கிடக்குது, என்னடா இவங்க எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி புலம்பியாச்சும் நம்ம ஷோவை வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்களோ என்னவோ சொல்லிட்டு எனக்கு வந்து சத்தியமாக தெரியல. ஆனால் Sivakumar அவர்கள் வந்து வெளியே போகிறாரு அப்படின்னா அவர் போகிறதுக்கு ஒரு சரியான ஆளே வந்து கிடையாது. ரஞ்சித் இருக்கார், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பருத்தி மூட்டை மாதிரி தான். நான் வந்து அவருக்கு வந்து ஓட்டெலாம் வந்து போட்டேன் தான், பட் வந்து அவர் வந்து அசல் பருத்தி மூட்டை. அந்த பருத்தி மூட்டை இருக்குது, சாச்சனா இருக்குது, ஆனந்த் இருக்குது. இது மூணுங்களும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிறதுக்கே தகுதியே இல்லாத ஆளுங்க தான். என்னை கேட்டோம் அப்படின்னா ரஞ்சித் கூட ஏதோ ஒரு சில இடத்துல ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து பேசுகிறாரு. ஆனால் ஆனந்த் என்ன பண்ணுது, வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் போய் உட்காந்து மண்டையை மட்டுமே கழுவி நிற்குது. சாச்சனா என்ன பண்ணுது, ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி சும்மா வந்து ஊதி ஊதி பெருசாக்கலாமா, ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி இங்கே வந்து வச்சு இங்கே வந்து சண்டையை கிரியேட் பண்ண முடியுமா, யாரு கூட வந்து பேசணும், யார் கூட வந்து பழகணும் அப்படின்னா நம்ம மேலே ஒரு நல்ல பேர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா முத்துக்குமரன் இந்த மாதிரி வந்து ஒரு சிலரே தேடி தேடி வந்து பழகுறது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த காண்டு தான் ஆகுது. அந்த பொண்ணு எது பண்ணாலும் காண்டாகுது, அது ஏன்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து சத்தியமாக வந்து புரியல. நீங்கள் இந்த வாரம் வந்து Sivakumar அவர்கள் வந்து எலிமினேஷன் ஆகி வெளியே போனார் அப்படின்னா உங்களுடைய மைண்ட் தாட் வந்து என்னவாக இருக்கும், யார் வெளியில் போனால் நல்லாயிருக்கும், இந்த ஷோ வந்து எந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றிகள்.